1410வது மந்திரம் நவாக்கிரி அத்தியாயத்தில் நாலாவது தந்திரமாகிய திருமந்திரத்தில் இன்று நாம் சிந்திக்க திருவருள் கூட்டியுள்ளது. தியானம் செய்யணும்னு சொல்லுவாரு, ஜபம் செய்யணும்னு சொல்லுவாரு, யோகம் செய்யணும்னு சொல்லுவாரு. இது மூணுத்தையும் ஒன்னாக்கி ஒரு வருஷத்துக்கு இந்த நவாக்கிரி மந்திரமாகிய அவ் முதல் சவ் வரை நம் மனதில் நின்ற சிவனை ஜோதி வடிவாக கண்டு அந்த கருத்திலே ஓராண்டு காலம் நம்மால் இருக்க முடியும் என்றால் அந்த சாதனையை நிகழ்த்துகின்ற வல்லமை நாம் பெறுகிறோம் என்று சொன்னால் யோக சாதனையிலே நம்ம ஒரு கையில் மேல உயர்ந்ததாக உணர்த்தி வருகின்றார். பல விஷயங்களை கூறிக்கொண்டு வந்த திருமூல நாயனார் இந்த பாடலில் சொல்ல வருவது நிறைந்திடும் சிவன் வன்னின்றாருங்க. அப்போ ஒரு நிறைவு எப்ப ஏற்படும்? ஒரு பாத்திரம் இருக்கு, அது ஃபுல்லா பாலை கொடுத்தா பாத்திரத்தை நிரப்பும் போது அந்த பாத்திரம் நிரம்புகிறது, நிறைவடைகிறது. அதுபோல நம்மளுடைய புத்தி ஃபுல்லாக அவனையே வைத்து நிறைவடையும் போது கிடைக்கக்கூடிய ஜோதி வடிவை நாம் அந்த கருத்திலே சிவனுடைய சித்தத்திலே ஓராண்டு காலம் கூடியிருக்கின்ற சாதனையை நாம் செய்யக்கூடிய வல்லமையை பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்கய்யா, அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1410. நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும் கண்டது சோதி கருத்திலிருந்திட கொண்டது ஓராண்டு கூடி வருகைக்கு விண்ட வௌகாரம் விளங்கின அன்றே. இதுக்கான translation. In the constantly concentrated thought stood Shiva in his form of flame, blending with that flame for a year was possible thanks to the actualization of the bijas like Aukaram. Commentary. An autobiographical inkling can be gleaned from the above verse. Tradition holds that Tirumular meditated for a year, at the end of which he opened his lips and uttered a verse. அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும். நின்றது புந்தி, புந்தினா அறிவு, புத்தி அந்த மாதிரி சொல்லலாம். நின்றது அப்படின்னா ஒரு நிலையாக நின்றது. அறிவில் அந்த அறிவா நம்ம இப்போ அவுமந்திரம் சொல்கிறோம் அப்படின்ற அந்த அறிவு நமக்கு வந்து நம்ம அந்த அவுமந்திரம் சொல்கிறோம்னா அதுலேயே நின்றது, நிலையாக ஒரு மனதாக அதிலே நின்று அந்த அறிவு விஷயமா நம்ம செய்கிற வேலை அது. எந்த ஒரு வேலையும் நம்ம அறிவில் நோக்கி மனதோட போகாமல் அறிவில் நிலைநிறுத்தி அதை செய்யும்போது என்ன நடக்கும்னா நிறைந்திடும் வன்னியும். அந்த இதுக்கு ஆற்றல், வன்னிங்கிறது நம்ம குண்டலினி சக்தி. அந்த குண்டலினி சக்தி நமக்கு எப்படி வரும்னா ஆற்றலாக வரும். அங்கே ஆற்றலும் நிறைந்திடும். நின்றது புந்தி அறிவு வந்து ஒரு நிலையாக நின்று அந்த ஒரு அந்த இதில் கவனத்தோடு இருக்கும்போது அந்த இதுக்கு ஆற்றலும் வந்து சேர்ந்திடும், ஆற்றலும் நிறைந்திடும். கண்டது சோதி கருத்தில் இருந்திட. கண்டது, நம்ம கண்டது சோதினா இங்கே அதோட தன்மையாக பார்க்கணுன்னா சிவத்தை பார்க்கலாம். இங்கே நம்ம அவமந்திரத்தை பார்க்கும்போது அமுதேஸ்வரியாவும் பார்க்கலாம். அந்த அமுதேஸ்வரி கருத்தில் இருந்திட, அதாவது நம்ம இறையோடு பொருந்திட, இறையோடு பொருந்தி இருக்கும்போது அதை வந்து தன்மையாக பார்க்கும்போதுனா நீங்கள் சிவத்தோடு பொருந்தி விழிப்பு நிலையில் இருக்கும்போது நீங்கள் இறையோடு அமுதேஸ்வரியை மனதில் பொருத்தி நீங்கள் அந்த இதுலேயும் இருக்கும்போது அதுவும் விழிப்புணர்வாக தான் இருக்கும். அதுமாரி நம்ம சிவத்தோடையும் அந்த கருத்தில் இருந்திடனா அந்த விழிப்புணர்வோட அந்த இறையோட பொருந்தி இருந்திட கொண்டது ஓராண்டு கூடி வருகைக்கு. ஓராண்டு நீங்கள் இந்த மாதிரி கருத்தில் இறைவனையும் அறிவில் வந்து நம்ம செய்கிற வேலையும் செய்யும்போது ஆற்றலும் கூடி நிற்கும். அதாவது சிவமும் சக்தியும் ஒன்றா சேர்ந்துரும். அதாவது இந்த மனமும் விழிப்பு நிலையும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற நிலை வந்துடும். அந்த நிலையில வந்து ஓராண்டு நம்ம அதை வந்து செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வர விண்ட வௌகாரம் விளங்கின அன்றே. விண்டன்றா மலர்ந்த விரிந்த அந்த மலர்ந்த வௌகாரம் விளங்கின அன்றே. அது அந்த வௌ வௌ அது வௌங்கிறது வந்து அவு மந்திரம். அது அவு மந்திரத்தோட பலன்கள்லாம் கூடி வரும் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். இந்த மாதிரி பாடல் தான் நமக்கு சொல்லிட்டே வராங்க. ஒவ்வொரு மந்திரத்துலேயும் வந்து அதோட தரமும் அதோட கால அளவும் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வராங்க. நம்ம ஒரு மந்திரத்தை எடுத்தோன்னா அதோட தரம் எப்படி இருக்கணும், மனம் வந்து அலைப்பாயாமல் ஒரு நிலையாக நிற்கணும். அப்போ தான் அதுக்கு ஆற்றல், சரியான ஆற்றல் அதுக்கு கிடைக்கும். அப்போ வந்து அந்த விழிப்புணர்வோட நீ இறையோடு பொருந்தி இருக்கப்ப மன தடை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது அந்த தரத்தை காமிக்கிறது. அந்த தரம் எப்படி இருக்கணும், நம்ம செய்கிற வேலையில் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கணுன்ற சொல்கிற விஷயம் அது. அதுக்கப்புறம் இந்த ஓராண்டு கூடி வருகைக்கு அந்த குவான்டிட்டியும் சொல்கிறாங்க, அந்த கால அளவையும் சொல்கிறாங்க. அது எவ்வளோ அளவு நீங்கள் அதை செய்யணும். ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் குவான்டிட்டியும் இருக்கும், குவாலிட்டியும் இருக்கும். அது ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் அந்த விஷயம் வந்து நமக்கு முழுமையான பலனை தரும். இப்போ தூங்குறதாகட்டும், நம்ம தூங்குறதுனால அதை 10 மணி நேரம் தூங்கினாலும் சரி, 2 மணி நேரம் தூங்கினா அந்த குவாலிட்டியும் கரெக்டாக இருக்கணும். நம்ம எவ்வளோ நேரம் தூங்குறோம், அது நமக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவும் அதிக கரெக்டாக இருக்கணும். அதை நம்ம எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த ரெண்டு விஷயமுமே கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கணும். சில விஷயத்தில் வந்து நம்ம குவான்டிட்டியை இம்ப்ரூவ், அளவை வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த குவாலிட்டியை வந்து இப்போ படிக்கிற விஷயமா எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் படிக்க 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 அதோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். சில இதில் நீங்கள் குவான்டிட்டியை அதிகப்படுத்தும் போது குவாலிட்டி அதிகமாகும். அந்த மாதிரி எது கம்மியாக இருக்கோ அதை நம்ம மாற்ற முடியும். அந்த ரெண்டும் பேலன்ஸ் ஆகும்போது அது வந்து முழுமையான விஷயமா நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, சாப்பிட்ற விஷயம் கூட நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தரமான சாப்பாடு நமக்கு ஒரே ஒரு ஸ்பூன் கொடுத்தா வயிறு நிறையாது இல்லையா? அந்த மாதிரி அந்த அளவும் முக்கியம், அதோட குவாலிட்டியும் முக்கியம். அந்த ரெண்டுமே இருக்கணுங்கிறத வந்து ஒவ்வொரு மந்திரத்து முடிவுலையும் அவங்க சொல்லிகிட்டே தான் வராங்க. திருமூலர் ஐயா வந்து சொல்லிகிட்டே தான் வராங்க. ரெண்டுத்தையுமே கவனமாக வச்சுக்கோங்க. நீங்கள் கருத்தில் ஒன்றி நீங்கள் செய்கிறீங்கன்னு அதை கொஞ்சமாக செஞ்சு விட்டுறாதீங்க. அதை எவ்வளோ காலம் அதை கொண்டு உங்களால் கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே சமயம் அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு உங்களோட கருத்தொன்றி மனத்தில் இருக்க பகையெல்லாம் உங்களுக்கு தடையாக வந்து நிற்காம விழிப்புணர்வோட இறையோட பொருந்தி நீங்கள் அதை செய்யும்போது அது அந்த அவமந்திரத்தோட பலன்கள் வந்து உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். அதுதான் நம்மளும் நானும் இதை நான் நினச்சிக்கிறது என்னென்னா, இதுதான் நம்மளும் கடைபிடிக்கணும். இப்போ நம்ம பேசுகிறோம், சில நேரம் ரொம்ப நேரம் பேசுவோம், அதில் வந்து விஷயம் இல்லாத மாதிரி ஆகிடும். சில நேரம் விஷயம் இருக்கும், கொஞ்சமாக பேசிடுவோம். அதுவும் இல்லாமல் அதெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு நானும் நினைக்கிறேன். அந்த அந்த இதுவும் என் மனசில் வருது. அனைவருக்கும் நன்றி. வாங்க ஐயா, பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
யாரும் வரலையோ? கிருத்திகா, விந்தியாம்மா.
யாரையும்
சரி, ரைட்டு. கௌரிமா, இதை நீங்க முதல் வரி சொல்லுங்க.
நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும்.
ரைட். இங்க வந்து வன்னி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இந்த வன்னி அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவா பார்த்தோம்னா நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது நமக்கு ஒரு திரைப்பட பாடல்ல கூட நெருப்புடா அப்படின்னு வந்திருக்கும். ஆனா இந்த நெருப்பை நம்ம கொஞ்சம் பொறுப்பா பார்க்கணும் அப்படிங்கிறது. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மூலாதாரத்து மூண்டெழு கனலை. அப்புறம் மூண்டெழு கனலை என்ன பண்ணும், அங்க மூண்டு எழுகிறது, அது இயற்கை. ஆனா நம்ம அதை வந்து எங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும். கால் அப்படின்னா காற்று. அப்ப அந்த நெருப்பை காத்தோட சேர்த்து காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அப்படின்னு ஔவையார் வந்து விநாயகர் அகவல்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அப்படியே நம்ம சிவவாக்கியர் பாடலுக்கு வந்தோம்னா ஐந்தாவது பாடல்ல கபாலம் ஏற்றும் கருத்து அப்படின்னு சொல்லுவார். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கபாலம் ஏற்ற வல்லீரேல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து அம்மை பாதம் அப்படின்னு சொல்லி உண்மையே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த பாட்டை எடுத்து பாருங்கம்மா. அஞ்சாவது பாட்டு, சிவவாக்கியர் அஞ்சாவது பாட்டு. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினில் நிறுத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தனும் பாலனாவான். அதுக்கப்புறம் அருள் அன்னை பாதம் உண்மையேன்னு வரும் கடைசியில. அந்த அதுதான் இன்னும் சரியா நினைவுக்கு வரல. அதனால அந்த காற்றோடு சேர்த்து நெருப்பை கபாலம் அப்படிங்கிறது சகஸ்ர தலம் வரைக்கும் மேல கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றது தான் யோகமும் தியானமும் தவமும். இங்க புந்தி அப்படிங்கிறது என்னன்னா புத்தி அப்படிங்கிறது. இந்த புத்திங்கிறது வடமொழி சொல். அதை நம்ம சொல்லி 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 பழகி போச்சு. இந்த புத்திங்கிறதுக்கு தமிழ் வார்த்தை வந்து அறிவு அப்படிங்கிறது. இப்ப நீங்க யாரையாவது கேட்கும்போது புத்தி இருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்க, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்க. அப்ப ரெண்டுமே சரியா தான் இருக்கும். இந்த புத்தி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு இடத்த நம்ம சொன்னா ரொம்ப தெளிவா புரியுங்க. அதாவது திருப்புகழ், அதுல விநாயகரை பத்தி பாடும்போது சொல்வாரு, கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி, அதுக்கப்புறம் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். அப்ப அந்த தெய்வத்தோட தன்மை வந்து புத்தியில பதிஞ்சிருச்சுன்னா அந்த புத்தி என்னவா மாறும்னா மகா புத்தியா மாறும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட 19வது ஸ்லோகத்துல மகா புத்தி மகா சக்தி மகா துதி அப்படின்னு வரும். புத்தி மகா புத்தியா ஆகணும் அப்படின்னு சொன்னா எல்லாம் தரக்கூடிய புத்தி. கற்பகம் எனவினை கடிது கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புத்தி தான் முக்கியம். அப்புறம் அபிராமி அந்தாதியோட 4வது பாட்டை பார்த்தோம்னா, பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. நீங்க என்னோட புத்தியிலேயே எப்போதுமே இருங்க அப்படின்னு அபிராமி பட்டர் கேட்பார். இதெல்லாம் வந்து இந்த புத்தியில அந்த ஒளி இருந்துருச்சுன்னா அதுதான் நிறைவானது அப்படிங்கிறது. இந்த நெருப்பு அப்படிங்கிறது மேல வர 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 என்ன ஆகும்னு சொன்னா ஒளியாக மாறிவிடும் அப்படிங்கிறது. இந்த திருவிளையாடல்னு ஒரு படம் வந்துருச்சுல்ல, அதுல கே பி சுந்தராம்பா வந்து ஒன்றானவன் அப்படின்னு தொடங்குவாங்கல்ல, அந்த பாட்டை எப்படி முடிப்பாங்க தெரியுங்களா? அன்பின் ஒளியாகி நின்றானவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த இறைவனையே நாம் ஒளியாக உணர வேண்டும். அந்த உணரக்கூடிய ஒளி நம்ம புத்தியில வந்து பதியணும் அப்படின்னா நம்ம முதல்ல அன்பா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனாலதான் அன்பின் ஒளியாகி நின்றானவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒளியை நம்ம வந்து புத்தியில பதிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஓராண்டு காலம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சாலும் அது நடக்கும் அப்படிங்கிறது. என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன சொன்னாலும் பலிக்கும். அதுதான் இந்த பாட்டுல இருக்கக்கூடிய விஷயம். அப்ப நமக்கு வந்து எல்லா நன்மையும் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த நன்மையை வந்து நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம வந்து கொடுப்போம். உலகம் நலம் அடைவதற்காக நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டோட கருத்து. இதுல என்னன்னா, இந்த நவாகரி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம வந்து எப்போதும் இதுல எத்தனை பாட்டு இருக்கோ அத்தனை பாட்டையும் நம்ம வந்து தியானம் செய்வதற்கு நம்ம வந்து பழக வேண்டும், பயிற்சி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். இத சுந்தரர் வந்து நீள நினைந்து அடியேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால நம்ம எப்போதும் நினைப்பதற்கு பேரு தான் தியானம் அப்படிங்கிறது. அப்படி நினைக்க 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 அது வந்து எங்க வந்து பதியும் அப்படின்னா நம்முடைய அறிவுல வந்து பதியும் அப்படிங்கிறது தான் விளக்கம். நன்றி, வணக்கம். யாராவது வந்திருப்பாங்க, அவங்க பேசட்டும், அப்புறமா நம்ம ஏதாவது ஒரு அபிராமி அந்தாதி பாடல் ஓதி நிறைவு பண்ணலாம். நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1410வது திருமந்திரம், புத்தி தத்துவம். நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும் கண்டது சோதி கருத்துள் இருந்திட கொண்டது ஓராண்டு கூடி வருகைக்கு விண்ட ஔகாரம் விளங்கின அன்றே. சக்கர வழிபாட்டில் பொருந்தி இருக்க நின்றது புத்தி நிறைந்திடும் வன்னியும் புத்தி தத்துவத்தில் நாதமயமாக இருந்த சிவன் ஒளி வடிவாக உள்ளத்துள் இருந்திட காண்பார்கள். ஓராண்டு காலம் தியான பயிற்சியில் இவர்கள் தவறாது ஈடுபட்டால் நவாக்கரி சக்கர மந்திரம் ஔகார பொருள் விளங்க வெளிப்படும். புத்தி என்றால் மனம், வன்னி சிவன், விண்ட சொல்லிய. கழக வெளியீட்டில் நெஞ்ச தாமரையின் கண் எஞ்சாது விளங்கும் சிவபெருமானும் மேலே கூறிய திருவருள் அம்மையை சுடர் உருவாய் அன்பர்கள் உள்ளத்து அமைத்திடலாம். அவர்களுக்கு ஓராண்டில் கைகூடி அருள்வள். அக்காலத்து ஔகாரம் முதலிய வித்தெழுத்துக்கள் விளங்கும். புந்தி என்றால் நெஞ்சம், வன்னி சிவன், சோதி திருவருட் சுடர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. அருமை. வேற யாருக்காவது எதுவும் கேள்விகள் இருக்கா? கேட்கலாம். அர்த்தநாரி ஐயா இருக்காங்க.
இந்த கௌரி அம்மா இருக்காங்க, அரிமா அழகேசன் இருக்காரு. அதனால யார் வேணாலும் பதில் சொல்லுவாங்க. நான் தான் சொல்லணும்னு இல்லை. யாருக்கா ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, இதுல இந்த விண்ட அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? விண்ட அப்படின்னா கௌரி அம்மா கரெக்டா விரிந்த அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டு. இதுல வந்து அந்த விநாயகர் அகவல்லையே சொல்லியிருப்பாங்க, குண்டலி அதனில் கூடிய அசபை. நம்ம அசபைன்னே நம்ம ஒரு தலைப்பு பார்த்தோம். அது என்னன்னா அசையாத அப்படின்னு அர்த்தம். சபை, அதுக்கு பக்கத்துல ஆ சேர்த்தோம்னா அசபை அப்படின்னு வந்துரும். அது சபா அசபா அப்படின்னு வந்துரும். அசபா நடனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்ப குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம். விண்டெழு மந்திரம்னா அந்த விரிந்து எழக்கூடிய மந்திரம். விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து, அந்த மந்திரத்தை வெளிப்படுமாறு எனக்கு நீ உரைப்பாயாக அப்படின்னு ஔவையார் வந்து விநாயகர்கிட்ட கேட்பாங்க. அதாவது குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. இதெல்லாம் நம்ம அப்படியே ஒரு தடவை வேகமா படிச்சுட்டு போயிட்டோம்னா பொருள் புரியாது. இதை ஃபர்ஸ்ட் படிச்சு மனப்பாடம் பண்ணி அப்புறம் மனசுல சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கிறதுக்கு தான் வந்து தியானம் அப்படின்னு பேரு. அதனால சிந்திக்க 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 அதற்கான பொருள் வந்து நமக்கு விரிவா வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரி ஔவையாரும் வந்து விநாயகர் அகவல் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அவ் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதுல வந்து வள்ளலார் வந்து அருட்பெருஞ்சோதி அகவல்ல அவ்வியல் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த வேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த முதல்ல அவ்வியல்ங்கிறது 6 விதமான குற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவ்வியல் வழுத்தும், அவ்வியல் அப்படிங்கிறது வந்து இறையியல் அப்படிங்கிற அடிப்படையில அதுதான் இந்த இதுல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே. நவாக்கரியில எத்தனை பாடல்கள் இருக்கோ அத்தனை பாட்டையும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் சிந்திச்சோம்னா அது உண்மையிலேயே தியானமா மாறும். திருமந்திரர் கால திருமூலர் காலத்துல ஓராண்டு, ஆனா நமக்கு எத்தனை ஆண்டோ சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து பரபரப்பான ஒரு காலத்துல இருக்கோம். அது மாதிரி இருக்கிறதால வந்து ஓராண்டுக்குள்ள நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம். இன்னைக்கு வந்து அந்த அபிராமி அந்தாதியோட 4வது பாடல் இருக்கு பாருங்க, அதை நம்ம ஓதி நிறைவு பண்ணிக்கலாம். வேற யாராவது ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு கேட்டுக்கலாம். மறுபடியும் ஏதாவது சொல்லணும்னு தோணலாம். சரி, அபிராமி அந்தாதியோட 4வது பாட்டு.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும், மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா. அருமை. பொருத்தமான பாடல், பொருத்தமான அந்த உவமையெல்லாம் நீங்க எடுத்து எடுத்து சொன்னது, விளக்கங்கள் அனைத்தும் அருமை ஐயா. நிறைய சிந்திக்கிற விஷயங்களும் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.